இப்போ வந்து இந்த செக்ஸ்லேயே வந்து நிறைய ஃபேமிலியில வந்து ப்ராப்ளம் ஆகுது. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நிறைய சண்டைலாம் வந்துருக்குது. அது வந்து நானே நிறைய வாட்டி கேட்டிருக்கேங்க.
என்ன சண்டை வருது? ஒரு மனைவிக்கு ஆசை இருக்கும், நம்ம கணவன் பக்கா ஜென்டில்மேனா இருப்பாரா?
ஆமா சார். ம்.
ஆனா நிறைய ஜென்டில்மேன் இல்ல, பீஸ் போன பல்பா தான் இருக்காங்க. பீஸ் போன பல்ப் ஏதாவது யூஸ் ஆகுமா?
ஐயோ, தூக்கி போட வேண்டியது.
அது மாதிரி பீஸ் போன பல்ப் உள்ள ஆம்பளைகள் நீ செக்ஸ் பண்ண
இது வந்து வீட்டுல பண்ணாதனால வந்துட்டு நீ வெளியில போயிட்டு வந்துட்டியா, எவ கூட போயிட்டு வந்துட்ட, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வருது சார்.
ம் அப்படின்னு சந்தேகம். ம் ஆமா, அது மாதிரிலாம் கேட்காதீங்க தயவு செய்து. கண்ணு ரெண்டும் ஆண்களுக்கு உள்ள போயிடக்கூடாது. வயசான கணவனுக்கு எப்படி இருக்கும்? இந்த கண்ணெல்லாம் உள்ள போயிடும், கண்ணெல்லாம் ஒட்டி போயிடும் பாக்குறதுங்களா? ரெண்டாவது முகத்துல வந்து இந்த மீசெல்லாம் சுத்தமா இருக்காது, தாடியெல்லாம் இருக்காது, நெஞ்சில முடி இருக்காது. நீங்க ஆளை பார்த்த உடனே பாக்குறீங்கன்னா தயவுசெய்து பெண்களே, ஒரு நல்ல ஒரு ஆண்மகனா உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நான் சொல்ற சில டிப்ஸ் எல்லாம் வச்சுக்கோங்க. முதல்ல வந்து
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகனா பேசுறேன். இது தலையணி மந்திரம். இப்ப நம்ம யாரை பார்க்க போறோம்னா மருத்துவர் பழனி அவர்கள் பார்க்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் சகானா.
சாப்பிட்டீங்களா சார்?
ஆ சாப்பிட்டோமா?
சரி சார், சில கேள்விகள்லாம் எனக்கு நிறைய டவுட், எனக்குன்னு இல்லை என் ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய பேர் எனக்கு கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லணும், ஓகேங்களா?
பதில் சொல்லிடலாம். சொல்லு, என்னம்மா என்ன கேள்வி,
இப்போ வந்து இந்த செக்ஸ்லேயே வந்து நிறைய ஃபேமிலியில வந்து ப்ராப்ளம் ஆகுது. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நிறைய சண்டைலாம் வந்துருக்குது. அது வந்து நானே நிறைய வாட்டி என் காதால கேட்டிருக்கேன், என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
என்ன சண்டை வருது?
அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒன்னா செக்ஸ்ல ஒன்னா இருக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் பிரிஞ்சே போயிடுறாங்க.
ம்
இதுக்கெல்லாம் என்ன சார் ஏதாச்சும் இருக்கு சொல்றது வச்சிருக்கீங்களா?
அதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஒரு மனைவிக்கு ஆசை இருக்கும்.
ம். ஆமா சார்.
திருமணம் பண்ண உடனே என்ன ஆசை? முதல் ஆசைனா நம்ம கணவன் பக்கா ஜென்டில்மேனா இருப்பாரா?
ம் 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 ஜென்டில்மேனா இருப்பாரா?
பக்கா ஜென்டில்மேனா என்ன சார்? ஜென்டில்மேனா என்னன்னா உடம்புல வியாதி இருக்காது, வேலைக்கு நல்லா வருமானம் உண்டு, நல்லா மனைவிட்ட வந்தவுடனே நல்லா வந்து செக்ஸ் பண்ணி அந்த பெண்ணை வந்து போதும் விடுன்ற அளவுக்கு பண்றது.
ம் ம்
ரெண்டாவது திருமணம் ஆனவுடனே குழந்தை நிற்கிறது. இவருக்கு பேர் ஜென்டில்மேன். இவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனா நிறைய ஜென்டில்மேன் இல்லை, நிறைய பேர் பீஸ் போன பல்பா தான் இருக்காங்க.
இல்ல
பீஸ் போன பல்ப் ஏதாவது யூஸ் ஆகுமா?
ஐயோ, தூக்கி போட வேண்டியது.
அந்த பல்பு தூக்கி எங்க பண்ணோம்?
குப்பையில தான் போடணும்.
கோப்பில போட வேண்டியதுதான்.
ம்
அது மாதிரி பீஸ் போன பல்பு உள்ள ஆம்பளைகள் சில பேர் இருக்காங்க, எல்லாரும் சொல்ல வரல, நிறைய ஆண்களும் ஸ்டாண்டர்டா இருக்கவங்க இருக்காங்க.
ம்
சில பேர் வந்து பாத்தீங்கன்னா பீஸ் போன பல்பா இருக்காங்க. அந்த பீஸ் போன பல்புக்கு நான் சொல்றது மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன். உனக்கு உடம்புல பிரச்சனை இருக்குன்னா, குடும்பத்துல என்ன கேட்டீங்க, சண்டை வருது, பிரச்சனை வருதுன்னு கேக்குறீங்க.
சண்டை வருது சார்.
ஏன் பிரச்சனை வருது?
ஆமா, நிறைய பேர் பிரிஞ்சே போயிட்டாங்க சார் அதை விட்டுட்டு.
டைவர்ஸ் வரைக்கும் போறாங்க, சந்தேகப்படுறாங்க, குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் வருது.
ஆமா, சந்தேகம் அதிகமாவே இருக்குது.
என்ன காரணம்னா நீ செக்ஸ் சரியா பண்ணலன்னு அர்த்தம். நீ செக்ஸ் பண்ண
இது வந்து வீட்டுல பண்ணாதனால வந்துட்டு நீ வெளியில போயிட்டு வந்துட்டியா, எவ கூட போயிட்டு வந்துட்ட, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வருது சார்.
ம் அப்படின்னு சந்தேகம். ம் ஆமா, அது மாதிரிலாம் இருக்கும். அது மாதிரிலாம் கேட்காதீங்க தயவு செய்து. நீங்க ஸ்டாண்டர்டா இருந்தீங்கன்னா அவங்க அவங்கள கேட்க மாட்டாங்க.
சார் இது வந்து பெண்களோட தப்பா எங்க ஆண்களோட தப்பா சார்?
எதுமா
இப்ப வந்து வீட்டுல பிரச்சனை வர்றது காரணம் பெண்களா இல்ல ஆண்களா?
ஆண்கள் தான் நான் சொல்லுவேன்.
ஆண்கள் தானா?
பெண்கள்லாம் வந்து பெண்கள்லாம் வந்து மகாலட்சுமி போன்றவங்க.
ஆனா வந்து
அவங்க நீ எவ்வளோ நேரம் வந்து புருஷன் கூப்பிட்டு நீ படுன்னு சொன்னாலும் படுத்துட்டே இருப்பாங்க. ஆனா ஆண்கள் ஒரே நிமிஷத்துல ஏஞ்சி போயிடுவாரு. மறுபடியும் அந்த பொண்ணு வாங்கன்னு கூப்பிட்டுன்னு வச்சுக்கோ, டென்ஷன் ஆகி திட்டி சண்டை போடுவாரு. ஏன் உனக்கு வேற வேலையே இல்லையான்னுவாரு. அது மேல குறை சொல்ல ஆரம்பிப்பாரு. அது மாதிரி ஆண்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்குதான் சொன்ன பீஸ் போன பல்பெல்லாம் வச்சுக்க நிறைய பேர் நாட்டுல இருக்கிறாங்க. தயவுசெய்து பெண்களே, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆண்மகனா உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நான் சொல்ற சில டிப்ஸ் எல்லாம் வச்சுக்கோங்க, புரியுதுங்களா? முதல்ல வந்து கண்ணு ரெண்டும் ஆண்களுக்கு உள்ள போயிடக்கூடாது. வயசான கிழவனுக்கு எப்படி இருக்கும், இந்த கண்ணெல்லாம் உள்ள போயிடும், கண்ணெல்லாம் ஒட்டி போயிடும், பாக்குறதுங்களா? ரெண்டாவது முகத்துல வந்து இந்த மீசெல்லாம் சுத்தமா இருக்காது, இந்த தாடியெல்லாம் இருக்காது, நெஞ்சில முடி இருக்காது. நீங்க ஆளை பார்த்த உடனே பாக்குறீங்கன்னா ஒரு நோயாளி, ஒரு டிபி நோய் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, இருமிக்கின்னு ஒரு பாக்குறதுக்கு ரொம்ப மெலிசா வெயிட் இல்லாம ரொம்ப வந்து நோய்வாய்ப்பட்ட மாதிரியே ஒரு ஆண்மகன் தெரிந்தால் தயவு செய்து அவனை திருமணம் செய்து கொள்ளாதீங்க. அப்படியே சப்போஸ் அவருக்கு திருமணம் செய்து கொள்ள கட்டாயப்படுத்துறாங்க அப்படின்னா முதல்ல போயிட்டு அவரை முழு உடல் பரிசோதனை பண்ண சொல்லுங்க. ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு முழு உடல் பரிசோதனை, இவருக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கு இல்லைன்னு கண்டுபிடிச்சி அவருக்கு எந்த ஒரு வியாதியுமே இல்லை, ஹார்மோன் மார்பா உயிரணுக்களுடைய தன்மை முதற்கொண்டு எல்லாத்தையும் செக் பண்ணி பக்காவா மனிதன் இருந்தா நீங்க கல்யாணம் பண்ணுங்க. ஆனா தயவு செய்து நிறைய ஆண்கள் அது மாதிரி இல்லை. ஏன் நான் சொல்றேன்னா உங்க வாழ்க்கை நீங்க வீணாக்க கூடாது. நான் சொன்ன பெண்கள் வந்து மகாலட்சுமி போன்றவங்க, நம்ம குடும்ப குத்துவிளக்குன்னு சொல்றோம். அவங்கதான் வீட்டுக்குள்ள வந்தவொடனே குடும்பத்தை வந்து ஸ்டாண்டர்ட் கொண்டு போறவங்க. அவங்களுக்கு ஒரு மன உளைச்சல் ஊரா ஆளாகிற மாதிரி ஒரு ஆண்கள் பண்ணிடக்கூடாதுக்காக தான் அந்த வார்த்தை சொல்றேன். அதனால தயவு செய்து ஒரு ஆணை பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கலாம். கண்ணை ஒட்டி போயிருக்க கூடாது, கண்ணு ரெண்டும் உள்ள போயிருக்க கூடாது, மீசெல்லாம் நிறைய இருக்கணும், தாடி நிறைய இருக்கணும். அவனுக்கு சுத்தமா முடி ஒரு முடி கூட இல்லை அப்படின்னா தயவு செய்து அவரெல்லாம் திருமணம் செய்துக்காதீங்க. அவர் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சு முழு உடல் பரிசோதனை பண்ணி அதுக்கப்புறம் திருமணம் செய்தா நல்லா இருக்கும். மீசை இல்லாத தாடி இல்லாத ஆண்களுக்கு கண்டிப்பாக இப்ப நிறைய குறைகள் இருக்கு. எல்லாருக்கும் சொல்ல வரல, ஒரு சிலருக்கு நான் சொன்ன பாருங்க, கண்ணை ஒட்டி போய் வயதான ஒரு கிழவன் மாதிரி இருப்பான், வயசு இருபத்தஞ்சு இருக்கும், ஆனா அவனை பார்த்தா ஒரு ஐம்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு மாதிரி தோற்றம் உண்டாகும். அது மாதிரி உள்ளவங்களை தயவு செய்து திருமணம் செய்திக்காதீங்க. இந்த பாப்பா சொல்லுது பாருங்க, குடும்பத்துல பிரச்சனை வருது, சண்டை போட்டுக்கிறாங்க, கணவன் மனைவி பிரிஞ்சிடுறாங்க, டைவர்ஸ் வரைக்கும் போறாங்க. ஏன் போறாங்கன்னா நீ நல்லா உன் மனைவிய சந்தோஷமா வச்சுக்கல, நீண்ட நேரம் தாம்பத்தில் ஈடுபடல, திருப்திப்படுத்தல. அதனால தயவு செய்து அது மாதிரி இருந்தால் பெண்கள் கண்டிப்பாக உங்க வீட்டுல அப்பா அம்மாட்ட சொல்லி, இது மாதிரி தலையணை மந்திரம் பார்த்தேன், இது மாதிரி doctor சொல்றாரு, மீசை இல்லாத ஆண்கள், தாடி இல்லாத ஆண்கள், கண்ணை ஒட்டி போய் கண்ணு ரெண்டு குழி விழுந்து போய் பாக்குறதுக்கு ஒரு கிழவன், அதாவது வயதான தோற்றம் மாதிரி இருந்துச்சுன்னா திருமணம் செஞ்சுக்காதீங்க. ஏன் அது மாதிரிலாம் அவங்களுக்கு வரும் அப்படின்னா அவங்க ஏதாவது கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையா இருப்பாங்க. கை பழக்கம் பண்ணியிருக்கலாம், நிறைய ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணியிருக்கலாம், போதைக்கு அடிமையா இருக்கலாம். அதனால தயவு செய்து அவாய்ட் பண்ணா நல்லது.
என்ன நேயர்களே, இவ்வளவு நேரம் பாத்தீங்க இல்லையா, நம்ம சார் சொன்னது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குது என்னவோ, கண்டிப்பா எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்ட்டு நான் நினைக்கிறேன். நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு எனக்கு தெரிஞ்சுக்கலாம் கண்டிப்பா நான் ஷேர் பண்ணுவேன். நீங்களும் இது பார்க்காதவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பா வந்து ஷேர் பண்ணலாம், அவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கலாம்.
மறக்காம எங்களுடைய சேனல்ஸ் வந்து நீங்க ஃபாலோஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுக்கு மேல ஏதாச்சும் டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கு நாங்க டவுட் கிளியர் பண்றோம்.